இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர், அவருக்கு அரசு கொடுத்த துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு, இவற்றை பற்றி பரிகாசம் செய்து பேசிய அன்புமணி அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஏன் இப்படியெல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை பற்றி கலந்துரையாடல் நடத்துவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேனரசு அவர்கள். அவரை வரவேற்று கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
ஆனா சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு அருகில் அருள் அவர்கள் ஒரு இறப்பு வீட்டிற்கு துக்கம் விசாரிக்க ஆறுதல் கூற சென்ற பொழுது அவரும் அவரோடு சென்றவர்கள் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள் அன்புமணி ஆதரவு பாமகவை சார்ந்தவர்கள். அது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு தரப்பிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு 7-8 பேர் அன்புமணி தரப்பை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அருள் அவர்கள் தரப்பை சார்ந்த பலர் பலத்த தாக்குதலுக்கு ஆளாகி இன்று வரை ஒரு சிலர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரும் இணை பொது செயலாளருமான அருள் அவர்களுக்கு தமிழக அரசு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. அருள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அருள் அவர்களுக்கு எதற்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை காப்பாற்றுவதாக தன்னை சட்ட வல்லுநர் என்று சொல்லிக் கொள்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சிக்காக பல வழக்குகளை நான் தான் நடத்தினேன் என்று அவர் தான் சொல்றாரு.
சட்ட வல்லுநரா? அவரே சொல்றாரா? சட்ட வல்லுநர்.
அவர் தான் சொல்றாரு. அவர் கூட இருக்கிறவங்க சொல்றாங்க.
ஓ சரி.
அவர் பெரிய சட்ட மேதைங்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிகள்
அண்ணல் அம்பேத்கரை விட பெரிய ஓ அப்படியா?
அவரை மிஞ்சிட்டாரு. அவர் பாரத்ல படிச்சாரு, இவர் வேற எங்கேயோ போய் வேற இதுல படிச்சிருக்காரு.
ஓ
அவரை சட்ட வல்லுநர்னு சொல்றாங்க. ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கே பாதுகாப்பு கொடுக்க கூடாது என்று ஒரு வக்கீல் பேசுகிறார்னா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, இதுல ரெண்டு பொருள் இருக்குண்ணா. பாதுகாப்பு தேவையா தேவை இல்லையா என்பது அருள் முடிவு செய்யணும். அருள் அரசுக்கு கோரிக்கை வைத்து அரசும் முடிவு செய்யணும்.
தேவை இல்லைன்னு சொல்வதற்கு இவர் யார் என்ற வினா வருது. ஒன்று. இரண்டாவது, பாதுகாப்பு ஏற்கனவே இப்போ ஒரு 10 நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல். ஆனா உலகத்திலே துக்க வீட்டுக்கு போயிட்டு வர்றவங்களை யாராவது தாக்குவாங்களா?
ஆமா,
துக்க வீட்டுக்கு போயிட்டு வர்றவங்களை அவங்களே துக்கத்துக்கு போயிட்டு வராங்க, அந்த துக்க வீட்டாருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வராங்க. அப்ப இவங்க வீடு வந்து மறு வேலைகளை கவனிக்கிற வரைக்கும் இவர்களுக்கு அந்த துக்கம் தான் இருக்கும் இல்லையா? அதுலயும் உறவினர், சொந்த கட்சிக்காரங்க, பொறுப்புல இருந்து களமாடிய ஒரு பொறுப்பாளர், அவர் வீட்டு ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளரின் தந்தை.
ஒன்றிய செயலாளர் அவருடைய தந்தை.
அப்ப இயல்பாக அந்த துக்க உணர்வு இருக்கும்போது தாக்குதல் தொடுப்பது என்பது ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயல். காட்டுமிராண்டித்தனம்னு நம்ம சொல்றோம். ஆனா தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் துக்கம் கேட்டுட்டு வந்தவர்களை யாரும் தாக்கியதில்லை. அப்ப இப்போ காவல்துறை பாதுகாப்பு தேவை இல்லை என்று இவர் சொன்னா அப்படின்னா இவருக்கு உள்நோக்கம் என்ன? மீண்டும் அருள் மீது ஒரு தாக்குதல் தொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இருந்தா தானே. இவரா வழக்குரைஞர், சட்ட மேதை, மா மேதை, இப்படி சொன்னா அப்புறம் எப்படி இவர் சொல்லுகிற அந்த ஒரு வழக்குரைஞர் பேசுகிற பேச்சா என்றதை இப்ப நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு.
அப்ப வக்கீல் பாலு சொல்றத பார்த்தா இப்ப கொடுத்திருக்கிற பாதுகாப்பை விட இன்னும் அதிகமான பாதுகாப்பை அருள் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தானே தோணுது.
ஆமா, அரசும் கொடுக்கணும், நம்ம கட்சியும் கொடுக்கணும். ரெண்டு தரப்புலையும் அவருக்கு பலமான பாதுகாப்பு இருந்தால் தான் அவர் வந்து களமாட முடியும். ஏன்னா இப்ப ஏற்கனவே ஒரு கசப்பான அனுபவம் நமக்கு வந்துருச்சு. துக்கம் கேட்டுட்டு வரவங்களை இடைமறித்த தாக்குதல் தொடுத்து அவங்க எத்தனை பேர் நம்ம மருத்துவமனையில இருந்தாங்க? அன்புமணி தரப்பினர் 2 பேரு, பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவங்க 18 பேரு.
அவங்க ரெண்டு பேர் தான்.
இன்னைய வரைக்கும் நீங்க மருத்துவமனையில ஒரு சிலர் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. அப்போ தொடுத்தது யாரு? சரி, அவர்கள் தான் வம்பிழுத்து தொடுத்தார்கள்னா நம்ம கையில அருள் தரப்பினர் கையில் யாருடைய கையிலும் ஒரு சிறு கூழாங்கல் கூட கிடையாது. அவன் அருவா வச்சிருக்கிறான், கத்தி வச்சிருக்கிறான், இரும்பு தகடு வச்சிருக்கிறான், கற்களை குவித்து வச்சிருக்கிறான், எல்லாம் காணொலியிலும் வெட்ட வெளிச்சமாயிட்டு. அப்ப பட்ட பகை துக்க வீட்டுக்கு போயிட்டு வர ஒரு கட்சியினுடைய ஒரு இன்னும் சொல்லணும்னா ஒரு பொறுப்பான சட்டமன்ற உறுப்பினர் அவருக்கே இத்தகைய அச்சுறுத்தல் இருந்தா இப்ப நாடு பூரா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு எப்படி இவங்க
இல்ல, அதுல இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் சட்டமன்றம் நடக்கின்ற நாட்களை தவிர அல்லது சட்டமன்ற தொகுதி சம்பந்தமாக அதிகாரிகளை சந்திக்கின்ற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் அவருடைய சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதிக்குள்ள எல்லா பகுதியிலும் சுத்திட்டு இருக்காரு, மக்களோடு இருக்கிறார், மக்கள் பிரச்சனையே பேசுறாரு, மக்களுடைய பிரச்சனைகளை அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு போறாரு.
ம் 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 மக்களோடு இருக்கிறார். நம்மளே பார்க்கிறோம், சில காணொலிகள் வரும். ஆமா ஆமா ஆமா.
அந்த தொகுதிக்குள்ள நடக்கிற அத்தனை சுப நிகழ்ச்சிகள், துக்க நிகழ்ச்சிகள் அத்தனையிலையும் கலந்துக்கிறார். நேரம் காலம் பார்க்காமல் மக்களோடு இருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு பாதுகாப்பு தரக்கூடாதுங்கிறாங்க.
சட்டமன்ற உறுப்பினருடைய மக்கள் தொண்டரா இருந்து வேலை செய்யறார், அதாவது பொதுப்பணி சேவை செய்கிறார் மக்களுக்கு. அவருக்கு தாக்குதல் தொடுப்பதற்கு முன்பு கூட பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுக்கு முன்ன வரைக்கும் பாதுகாப்பு இல்லை.
இல்ல, அதுக்கு தாக்குதல் தொடுத்த பிறகு அரசு முடிவு செய்யுது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பாதுகாக்க வேண்டிய அந்த கடமையை அரசும் காவல்துறையும் செய்யுது.
ஆமா.
ஒரு வழக்குரைஞர் தேவையில்லைன்னு சொல்றதுக்கு இவர் யார் முதல்ல, இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு வழக்குரைஞர் இது என்ன பாட்டாளி மக்கள் கட்சி, அவரும் பாட்டாளி மக்கள் கட்சி பயணித்து இருக்கிறார்.
இல்ல, அதாவது என்னன்னா இவங்க இல்ல அதாவது வக்கீல் பாலுவனுடைய பார்வையில மனித உயிர்கள் என்ன அவ்வளவு மலிவானதா?
மலிவான உயிர்களா
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட நீங்க சொல்ல வேண்டாம், சாதாரண ஒரு மனிதனுடைய உயிர் கூட அவ்வளவு மலிவானதா நினைக்கிறாங்கன்னா இவங்க எப்படி ஒரு சரியான வழக்கறிஞர் இருப்பாங்க?
அண்ணா, ஒரு விபத்து நடந்த ஒரு சாலையிலேயோ அல்லது இயற்கை ஏதோ ஒரு விபத்து நடந்து ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டா வழக்கு ஏன் அரசு பதிவு பண்ணுது? ஒவ்வொரு தனி மனிதனுடைய உயிரையும் உடலையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடமை அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கு. அதனால வழக்கு பதிவு செய்யறாங்க. வழக்குரைஞரே பாதுகாப்பு தேவையில்லை அவருக்கு அப்படின்னு சொன்னா அவருடைய உள்நோக்கம் என்ன என்பதை இப்ப நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. முன்னிலும் கவனமாக நம்ம இருக்க வேண்டியிருக்கு.
இல்ல வேற ஏதாவது பெரிய சதி திட்டம் தீட்டுறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமெல்லாம் வரத்தானே செய்யுது.
அருள் விவகாரத்துல சதித்திட்டம் தீட்டுகிற நோக்கத்தில் தான் பாதுகாப்பை விலக்குங்கிறாரு. பாதுகாப்பா இருந்தா பண்ண முடியாதுல்ல. பாதுகாப்பு அதிகாரிகள் தங்களுடைய கருவிகளை பயன்படுத்தி எதிரிகளை வீழ்த்திடுவாங்கல்ல, சட்டத்துல இடம் இருக்குல்ல, அது சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா?
ஆமா,
அப்ப இவர்களுக்கு என்ன திட்டம் வைத்துக் கொண்டு பாதுகாப்பை திரும்ப பெறுங்க என்று சொல்லுகிறார்.
இந்த விஷயத்தில் வக்கீல் பாலு சொன்னதாக ஒரு செய்தி இன்றைய பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. அருள் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது என்பது தேவையில்லாத ஒன்று. பிரச்சனை தொடர்பாக காவல்துறை 2 FIR போட்டிருக்கிறது. ஆனால் அருள் தொடர்ந்து வெளியே சுற்றி கொண்டு வருகிறார். முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் இரண்டு தரப்பிலும், அருள் அவர்கள் தரப்புலையும் இந்த வக்கீல் பாலு அவர்களுடைய தரப்புலையும், அதாவது அன்புமணி அவர்கள் தரப்புலன்னு வச்சுக்கலாம் அல்லது வக்கீல் பாலு தரப்புன்னு வச்சுக்கலாம்.
அன்புமணியார் தரப்புலையும். சரி,
ஏன்னா அவரும் அங்க அன்புமணி கூட தான் இருக்கார்.
ஆமா ஆமா.
இந்த இரண்டு தரப்பிலும் குண்டர் சட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். யாரு?
யாரு சொல்றது?
வக்கீல் பாலு சொல்றார், சட்ட
சட்ட மாமேதை, சட்ட மாமேதை ரெண்டு தரப்பிலையும் குண்டர் சட்டத்தை போடணுங்கிறார்.
மாமேதை சொல்றார், குண்டர் சட்டம் போடணுங்கிறார்.
அப்ப குற்றத்தை அவரே ஒப்பு கொடுக்கிறார்.
ஆமா, குண்டர் சட்டம் போடக்கூடிய இல்லைன்னா குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட வேண்டிய அத்தனை முகாந்திரமும் அன்புமணி ஆதரவாளர்கள் மீதும் இருக்கிறது அப்படின்னு வக்கீல் பாலுவை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்.
நாங்களும் தாக்குதல் தொடுத்து இருக்கோம், இப்ப இது வரைக்கும் நம்ம மேலதான் குற்றம் சாட்டினாரு. இருக்கிறது. ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. ரெண்டு தரப்புலையும் கைது பண்ணானுங்கிறாரு. உலகத்திலே சொந்த கட்சிக்காரன, அவர் கட்சின்னு பார்த்தா பாமக ஒரே கட்சி தானே, சொந்த கட்சிக்காரனே
இல்ல, ஒரே அவர் கூட இருக்கிற
அதான் சொல்றேன், சொந்த கட்சிக்காரன் மட்டும் அல்லாது இப்ப பிரிவினை என்று வரும்போது அன்புமணி தரப்பார் மீதும் அன்புமணி தரப்பு சட்ட மாமேதை வழக்குரைஞர் பாலுவே ரெண்டு தரப்புலையும் குற்ற சட்டம் போடுங்கிற. உலகத்திலே இவரை மாதிரி ஒரு சட்ட மாமேதை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அண்ணா, குற்ற செயல் என்பது நம்ம விவாதத்துக்கு வச்சுக்கிடுவோமே. அவர் மீது நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி மீது பாலு குற்றம் சாட்டுகிறார். அப்ப நம்ம மீது மட்டும்தானே குற்ற சட்டம் போடணும் அவர் சொல்லணும். ஏன் கட்சிக்காரங்க மேலையும் போடுங்க அப்படின்னா என்னதுன்னா, எனக்கு ரெண்டு கண்ணு போனாலும் தாழ்வு இல்லை, எனக்கு ஒரு கண்ணு போயிடணும் அப்படின்னு நம்ம பழமொழி.
இல்ல, இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலி
தாலி இருக்கணும். நல்லா சொன்னீங்க. மகன் செத்தாலும் பரவாயில்ல, என் மருமக தாலி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
தாலி இருக்கணும்.
அந்த மாதிரி நீங்க ஒரு ரெண்டு பேருனாலும் பாமக குண்டு சட்டம் போடுங்க. எங்க கட்சிக்காரங்களும் எத்தனை பேர் வேணாலும் போட்டுக்காங்க. இப்ப நம்ம கட்சியில யாரையும் கைது செய்யல. ஏன்னா அந்த தாக்குதல் தொடுக்கும் போது அன்புமணி தரப்பார் பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சி இணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் தாக்குதல் தொடுக்கும் போது காவல்துறை அங்க இருக்கு.
ஆமா,
அப்ப காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? காவல்துறை சாட்சி. ஏன்னா
காவல்துறைக்கு யார் தகவல் கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒன்றிய செயலாளருடைய தந்தை இறந்தார் இல்லையா, அந்த ஒன்றிய செயலாளரே காவல்துறையில தகவல் கொடுத்திருக்காரு.
ஆமா, துக்க வீட்டுக்காரரே கொடுத்திருக்காரு.
ஆமா, இந்த மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் வந்து எங்க வீட்டுக்கு துக்க விசாரிக்க வராரு, ஏன் அவர் காவல்துறையில போய் முறையிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்பு சேலத்தில் மருத்துவர் ஐயா கலந்து கொள்கின்ற மாவட்ட பொதுக்குழு நடந்தது.
ம் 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 ஆமா, சிறப்பா நடந்தது.
அந்த பொதுக்குழுவுக்கான தயாரிப்பு கூட்டமாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒன்றியத்திலையும் அருள் அவர்கள் போய் தன்னுடைய கட்சிக்காரர்களை சந்தித்து கூட்டம் நடத்தினார்.
ம் ம்
அந்த பொதுக்குழுவிற்கு அழைப்பு விடுத்தார். அப்பவே அருள் அவர்கள் கலந்து கொள்ள சென்ற பொழுது அந்த ஆத்தூர் பகுதியில் அருள் அவர்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் அன்புமணி ஆதரவு பெற்ற மாவட்ட செயலாளர் JP என்கின்ற ஜெயபிரகாஷ் தலைமையில ஒரு கூட்டம் அப்பவே அருளுக்கு எதிராக அங்க வரிஞ்சி கட்டிட்டு இருந்தாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க.
ம் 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 ம்
ஆனால்தான் எதுவும் அசம்பாவிதம் நடக்க கூடாதுன்னு அந்த ஒன்றிய செயலாளருடைய தந்தை இறந்ததற்கு அந்த ஒன்றிய செயலாளர் காவல்துறையில முறையிட்டு இருக்கார்.
ம்
அதன் அடிப்படையில் தான் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வந்திருக்காங்க.
ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் என்ற போர்வையில இவர்கள் தாக்குதல் தொடுக்க திட்டமிட்டு இருக்காங்க. அது காவல்துறை தலையிட்டு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா பண்ண முடியல. இப்ப துக்கத்துக்கு போயிட்டு வர்ற இடத்துல தாக்குதல் தொடுத்துட்டாங்க. அங்கேயும் தற்செயலாக காவல்துறை வந்துருது. இவரே காவல்துறைக்கு ஒன்றிய செயலாளர், அவர் தான் புகார் பண்ணியிருக்காரு இல்லையா?
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அருள் அவர்கள் தன்னுடைய மகிழுந்து காரை விட்டு இறங்கல, இறங்கி இருந்தா அவரும் தாக்கப்பட்டிருப்பார்.
அப்போ ம் கட்டாயம் அவர் நல்ல அவரே சொல்லியிருக்காரு, மையரிலையில் உயிர் தப்பினேன், நான் என் வண்டியை விட்டு இறங்கவில்லை.
அது சம்பந்தமான ஆமா, இல்ல அவர் வந்து இறங்குறதுக்கு வந்தப்ப கூட அருள் அவர்களோடு போனவங்க எக்காரணத்தை கொண்டு நீங்க காரை விட்டு இறங்கக்கூடாதுன்னு எல்லாம் வந்து அவரை கடுமையா வந்து இது பண்ணி உட்கார வச்சு ஆமா, அவரை கடுமையா வந்து இது பண்ணி உட்கார வச்சாங்க.
பாதுகாப்பா வச்சிருந்தோம். ஒரு பொறுப்புணர்வோடு கடமை உணர்வோடு நம்முடைய தோழர்கள் நம்முடைய இணைப்பது செயலாளர் பாதுகாத்திருக்காங்க.
ஆமா,
அந்த வகையில் அவர்களை நம்ம பாராட்டலாம். உயிரை துச்சமென மதித்து அவன் தாக்குதலுக்கு உள்ளாகிறான், தாக்கப்படுகிறான். ஆனால் நம்முடைய கட்சி சட்டமன்ற உறுப்பினர் மீது ஒரு துரும்பு கூட பட்டு விடக்கூடாது என்பது எவ்வளவு கண்ணும் கருத்தமா இருக்கான். இவர் சொந்த கட்சிக்காரனை பிடிச்சு குண்டர் சட்டம் உள்ளடக்கிறோம்ங்கிறார்.
அவங்க அவங்க ஆதரவாளர்கள்
ஆதரவாளர்கள் அருள் தரப்பினரையும் அடைக்கணும். அதுக்கு தேவையான எங்க கட்சிக்காரையும் ஒரு 10 பேர் கொண்டு போடுங்க. இப்ப அவங்கதான் 7 பேர் கைதாயிருக்காங்க. அப்ப முதலில் அந்த 7 பேர் மீது
இல்ல, அவங்களுக்கு என்னன்னா நீங்க அருளை உள்ள போடுங்க, அது முடியாது அப்படின்னா எங்காலையும் கூட 10 பேரை கூட்டு போ, ஆனா அருளை உள்ள போடு
இப்ப அப்படி இப்ப நம்முடைய சட்ட மாமேதை பாலு அவர்களுடைய கூற்றுப்படி இப்ப 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்காங்களே, முதல்ல அந்த 7 பேர் மேல் குண்டர் சட்டம் போடணும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம், அந்த முடிவுக்கு வருவோம்.
போடணும்.
அப்போ அவரே சொல்லட்டுமே, நாளை கூட சொல்லட்டும்.
இல்ல அருள் அவர்கள் அதாவது இந்த பிரச்சனையில பாலு அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அன்புமணி அவர்கள் தரப்பை சார்ந்தவர்கள் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்க மேல முதல்ல குண்டர் சட்டத்தை போடுங்க.
முதல்ல வேணா நாங்க வேணா குண்டர் சட்டத்துல 7 பேரு போடட்டும்.
ஏன்னா அந்த கோரிக்கை வச்சதே வக்கீல் பாலு தானே.
ஆமாம், அதனால பாலு அவர்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு அரசும் நம்முடைய காவல்துறையும் அருள் கூர்ந்து நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று அரசுக்கு நம்ம கோரிக்கை வைப்போம் இல்லையா?
ஆமா, இல்ல என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அது அவங்க கட்சிக்காரர் மேல குண்டர் சட்டம் போடணும்னார்ல அன்புமணி அவர்கள் வந்து அதுதான் நடவடிக்கை அருள் மேல போட சொல்லி நம்ம கேட்கல.
பாலு கருத்தை நம்ம ஆதரிப்போம். ஆமா ஆமா, அதான் 7 பேரு. இப்போ நம்ம கட்சியினர் யாருமே கைது செய்யப்படலன்னா காவல்துறைக்கு தெரியுமன்னா யாரு தாக்குதல் தொடுத்தானு, அதனாலதான் அவங்களை கைது.
ஆமா
என்னமோ சும்மா ஒரு 10 பேர் இந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஏதோ கூப்பாடு போட்டாங்கன்னு ரெண்டாவது முதல் தகவல் அறிக்கை போட்டிருக்காங்க.
ஆமா,
இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது வழக்கு பதிவதற்கு வாய்ப்பே இல்லை.
இல்ல அது ஏன் அது ஏன் அருள் தரப்பு மேல வழக்கு போட்டாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு பிறகு அவங்கள போலீஸ் தேடி கைது பண்றாங்கன்ன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் இவங்க எல்லாம் போய் எஸ்பி ஆபீஸ்ல போய் ஒரு போராட்டம் பண்ணி அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து ஆமா
அத கூப்பாடு போட்டு கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு முன்னால அவரு கணேஷ்குமாரா, அவர் எந்த ஊருக்காரு?
ஆமா, அவர் செஞ்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, அவர் தானே வந்து அன்புமணி தரப்பு இளைஞரணி தலைவர்.
அவர் செஞ்சி இல்ல, செஞ்சில இருந்து சேலத்துக்கு எப்படி வந்தாரு? ஓ, இளைஞரணி தலைவர் மாநில அளவுலையா?
ஆமா ஆமா, மாநில இளைஞரணி தலைவர்.
சரி.
எதுக்கு கொடுத்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா தரப்புல திட்டத்துக்கு, அன்புமணி தரப்பினுடைய கட்சியை வலுப்படுத்துவதற்காக அல்ல.
ஓ
அதுதான் இத்தனை நாள் அனுப்பி வசைபாடுவார் ஒரு இளைஞரணி தலைவர்.
பாட்டாளி மக்கள் கட்சியினரை வசைபாடுவதற்கு பாட்டாளி கட்சியினர் மீது பொய் வழக்கு புனைவதற்கு இவர் கூப்பாடு போடுறது.
ஆமா ஆமா, அதுக்கு ஒரு, ஆமா அதுக்கு ஒரு இல்ல, அவர் எங்க வேணாலும் போகட்டும்.
செஞ்சிலிருந்து சேலத்துக்கு வந்திருக்காரு, மாநில இளைஞரணி தலைவருங்கிற அந்த போர்வையில.
நாம என்ன சொல்றோம், நான் அவர் எங்க வேணாலும் போகட்டும்.
இல்ல சார், இப்ப நான் கேக்குறது என்ன, செஞ்சிலிருந்து வந்த
போனவர் இல்ல நான் போனவர் ஏதாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில் ஈடுபட்டா பரவாயில்ல. இந்த இது இருக்குமே, அறிவாயுதம் ஏந்திரவங்க ஒரு பக்கம், ஐயா கூட இருக்கிறவங்க அழிவாயுதம் ஏந்திரவங்க கணேஷ்குமார் வக்கீல் பாலு இவங்கெல்லாம் அழிவாயுதம் ஏந்திட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. இப்ப எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்னா, கணேஷ்குமார் வந்துதான் சேலத்துல போராட்டமா? சேலத்துல ஆளு.
இல்ல சேலத்துல இருக்காங்க, அவர் தான் கடுமையா போராடுவார்.
ஓ சரி சரி சரி.
அவர் தான் வந்து கணேஷ்குமார் தான் வந்து, இல்ல கணேஷ்குமார் தான் வந்து அன்புமணி தரப்புல தத்துவ மேதை சாக்ரடீஸ் இருக்கார் இல்லையா, அவரு.
இப்ப கணேஷ்குமாருக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைப்போம். ம் ம் ஆமா, இவர் சட்டமாமேதை, இவர் தத்துவமாமேதை.
ஆமா, அவர் தத்துவ மேதை பிளாட்டோ, Aristotle, George Bernard Shaw, William Shakespeare, அவ்வளவு தூரம் வேணாம், திருவள்ளுவரே மிஞ்சக்கூடிய அறிவாளி கணேஷ்குமார் தான்.
ஓ சரி, Aristotle, ஆமா. ஆ ஆ ஓ சரி சரி. திருக்குறள் படிச்சிருக்காரு என்னன்னு தெரியல நமக்கு.
அது தெரியல, அது நீங்க தான் கேட்கணும்.
எங்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க தான் அவங்கெல்லாம். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் பயிற்சி கொடுத்து நமக்கே வெக்கமா இருக்கு. சொந்த கட்சிக்காரங்களுக்குள்ள சொந்த உறவினர் மீது, ஒரு பொறுப்பான சட்டமன்ற உறுப்பினர் மீது இப்படி ஒரு கொலைவெறி தாக்குதல் தொடுத்திருக்காங்கன்னா இது வந்து என்ன சொல்றது, மனித பிறவியா என்று கேட்க தோன்றுகிறது இல்லையா?
அதனாலதான்
நம்ம வந்து தமிழர்கள் மீது தாக்குதல் தொடுத்த கொலைவெறியன் இன்னொரு இனத்தை சேர்ந்தவன் ராஜபக்சேன்னு சொல்றோம்.
ஆமா,
சொந்த இனத்துக்குள்ளே தாக்குதல் தொடுக்கிறான், இவனுக்கு என்ன பேரு? ராஜபக்சேனுடைய பங்காளியான்னு கேட்க வேண்டியது.
இல்ல ராஜபக்சே கூட ஒரு விதத்துல ஏத்துக்கலாம். ராஜபக்சே கூட அவனுடைய இனத்துக்கு அவன் உண்மையா இருந்தான்,
ஆமா, இனத்துக்கு, ஆமா, அவனுடைய இனத்துக்காக நம்முடைய இனத்தை அழித்தான்.
அவன் இனத்துக்கு அவன் உண்மையா இருந்தான் ராஜபக்சே.
ஏன் ஒரே குடும்பத்துக்குள்ள எல்லாம் அழிக்கப்படுறான். அப்ப என்ன இருக்கு?
அதை விட இது மோசமான செயல் இல்லையா?
இது வந்து அதான் காட்டுமிராண்டித்தனம் என்பது. அப்ப இவங்க படித்த படிப்பிற்கும், கணேஷ்குமார் ஏதோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காருப்பாங்க. அப்ப ஆமா பண்ணிருக்கார்.
அவர் டாக்டரேட் பட்டம்லாம் வாங்கியிருக்காரு.
அப்ப இவர்கள் வழக்குரைஞர் பாலு படித்த படிப்பிற்கும் கணேஷ்குமார் படித்த படிப்பிற்கும் இவர்கள் இயக்குகிற நம்முடைய மதிப்பிற்குரிய அன்புமணி ஐயா படித்த படிப்பிற்கும் என்ன தொடர்பு?
ம்
முதல்ல உடன்பிறப்பு இருக்கட்டும், ஒரு குடும்பம் இருக்கட்டும், ஒரு கட்சி இருக்கட்டும், மனிதர்கள் மீது மனிதர்கள் தாக்குதல் தொடுக்கலாமா? 1000 கருத்து வேறுபாடு, 1000 முரண்பாடு அரசியல வரட்டும் இல்லையா? ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு அரசியல் வேறுபாடு முரண்பாடு வந்து சண்டை நடந்தா பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு வைக்கிறாங்க. அப்ப பேச்சுவார்த்தை மீது நம்பிக்கை இருக்க போய் தானே பிற நாடுகள் வந்து அதுல தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ம்
அப்ப பேச்சுவார்த்தைக்கு மீது நம்பிக்கை இல்லாதவங்க தான் தாக்குதல் தொடுக்கா. அப்ப சொந்த வீட்டுக்குள்ளே இது வந்து உண்ட வீட்டுக்கு கிண்டி எடுக்கிறதுன்னு சொல்லுவோம்.
ரெண்டாகம்
<laughs> உண்ட வீட்டுக்கு கிண்டி எடுக்கிறது நாங்க சொல்லுவோம்.
ஆமா.
நீங்க ஏன் இரண்டகம்னா துரோகம். அப்ப கணேஷ்குமார் போன்றவர்கள், வழக்குரைஞர் சட்ட மாமேதை பாலு போன்றவர்கள் உண்ட வீட்டுக்கு இரண்டாங்க செய்யற வேலையை தான் செய்யறாங்க. அதனால ரொம்ப வருத்தமா இருக்கு. நாம வந்து தமிழ்நாட்டையும் தாண்டி இந்தியாவையும் தாண்டி உலகம் முழுவதும் நம்முடைய தமிழின போராளி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது போல எந்த அரசியல் கட்சியிலையும் அரசியல் பயிலரங்கம் கிடையாது. பண்பட்ட அரசியலை நம்ம பயிற்சி கொடுத்திருக்கோம், நாகரீக அரசியலே பயிற்சி வச்சிருக்கோம், ஜனநாயக அரசியலே பயிற்சி வச்சிருக்கிறோம். இவங்க என்ன பயிற்சி எடுத்தாங்க? இவ பயிற்சி கொடுத்தது எனக்கே ஐயமா இருக்கு.
இவங்க பயிலரங்கத்துல வந்து என்ன பயின்றாங்கன்றத அவங்களுடைய செயல் இன்னைக்கு காட்டிட்டு இருக்கு. பயிலரங்கத்தை வச்சு நடத்தின ஐயாலாம் சரியா தான் போதிச்சார். அவங்க சரியா வந்து கத்துக்கல இலக்கு.
ஐயாவுடைய இலக்கு மிக உயர்ந்த இலக்கன்னா
இவங்களால என்னாச்சுன்னா ஐயாவுடைய இலக்கு இன்னைக்கு தடுமாறுது. இவர்களால்
மக்களிடமே செல்லுங்கள், மக்களுக்கு பாடம் கற்றுக் கொடுங்கள், மக்களிடமே பாடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஐயா ஒவ்வொரு பயிலரங்கத்திலிருந்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் பேசுவாங்க.
கற்றுக்கொள்ளுங்க.
இதைத்தான் சொல்லுங்க, மக்களிடமே செல்லுங்கள், மக்களுக்கு அரசியல் பாடம் கற்றுக் கொடுங்கள், மக்களிடமே பாடம் கற்றுக்கொள்ளுங்கள், களத்தில் நில்லுங்கள், போராடுங்கள், வெல்லுங்கள் அப்படிதான் சொல்லுவாங்க ஐயா.
ம் ம் ஆமா.
அவருக்கு ஒரு உயர்ந்த நோக்கம் இருந்தது, இலக்கு இருந்தது, மொழி இனம் நாடுங்கிற அந்த குறிக்கோள் இருந்தது. சமூக நீதி கோட்பாட்டில் எல்லா ஐயா வந்து வன்னியர்களுக்கு மட்டும்தான் சமூக நீதி கேட்கிறாருன்னு இல்லை, விகிதாச்சார பங்கீடு எல்லா சமுதாயத்தினருக்கும்.
ம். இல்ல, இவங்கெல்லாம் வந்து கொள்கை பிரியர்களா இருப்பாங்கன்னு ஐயா வந்து பயிலரங்கு வச்சு பயிற்சி கொடுத்தாரு. ஆனா இவர்கள்லாம் பதவி பிரியர்களாக மாறிட்டாங்க.
ஆமா, ஐயாவுக்கு பெரிய நம்பிக்கையும் பெரிய கனவும் இருந்தது. இவங்க பதவி மட்டுமே அரசியல் என்கின்ற அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஐயா அந்த இலக்கை நோக்கி நம்ம எல்லாம் வழி நடத்துறார்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வக்கீல் பாலு போன்றவர்களுடைய முகத்திரையை கிழித்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.